மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா.
ஏண்டி இத பார்த்தாடி குணம் இருக்கும் குலமகளே வாவான்னு பாடுற? கொடுமைக்கார குரங்கு குட்டியே வாவான்னு பாடுறீ.
அட சும்மா இருடி, அது எனக்கு தெரியாதா? இங்க இருந்து இந்த குரங்கு குட்டி அழைச்சிக்கிட்டு போறதுக்கு வேற வழி தெரியலடி, பொறுத்துக்க கொஞ்ச நேரம். சோனியா, பார்த்தல நம்மள விருந்துக்கு எவ்வளவு முறையா அழைக்க வந்திருக்கிறாங்க நீட்டு.
ஆமா தமன், ஆனா இப்ப நாம அங்க போய் விருந்து சாப்பிட்டே ஆகணுமா? ஏன் நம்ம வீட்டுல இல்லாத சாப்பாடா?
என்ன சரியா நீ, நம்ம வீட்ல 1000 சாப்பாடு விதவிதமா இருக்கும், ஏன் சமைச்சு போடுவாங்க. ஆனா அடுத்த வீட்ல போயிட்டு உட்காந்து சாப்பிடுற விருந்து சாப்பாடு போல வருமா சரியா? அது சரி, எனக்கு மேல ஓசி சோத்துக்கு அலைவா பழகுது இந்த தமனா. இங்க பாரு தமனா, எனக்கும் மாப்பிள்ள சொல்றதும் சரின்னு படுது. எதுக்குமா அடுத்த வீட்ல எல்லாம் போய் சாப்பிட்டுக்குன்னு? அதானே, அது என்ன ஓவியா மாமியாரே, நான் என்ன வெளியாளா, முன்ன பின்ன தெரியாதவளா? ஓவியா என் கூட பிறந்த தங்கச்சி, சிம்பு எங்க வீட்டு மாப்பிள்ள. அந்த உரிமையில உங்க வீட்டு பொண்ணை விருந்துக்கு கூப்பிடுறேன். நீங்க என்னன்னா இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க?
ஏன்பா சிம்பு, உன்னை ஆளை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, வாயை திறந்து பேசம்பா. உன் அக்காங்கெல்லாம் வந்திருக்கிறோம், உன் தங்கச்சி தமனாவை விருந்துக்கு அனுப்பி வைப்பா.
சரிக்கா, விருந்துக்கு தானே, இதுல என்ன இருக்குது? தமனாவும் கல்யாணம் ஆனதுல இருந்து பெருசா வெளியில எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா. இட்டுக்கிட்டு போங்கக்கா.
வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கல தம்பி, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு என் தங்கச்சி உயிரை வாங்கிக்கிட்டு கிடக்குறா. சரிம்மா, எல்லாரும் இவ்வளவு தூரம் வந்து கேட்கறதால அனுப்பி வைக்கிறேன், கோட்டுக்கிட்டு போங்கம்மா. அப்புறம் ஓவியா மாமியாரே, விருந்து என்னவோ மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நினைச்சுக்காதீங்க, விருந்து உங்க எல்லாருக்கும் தான்.
ஆமா ஓவியா, விருந்து சாப்பாடு உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். பாவண்டி நீ நாளெல்லாம் உங்க குடும்பத்துக்கு சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு ஓஞ்சி போயிட்ட. ஒரு நாளாவது உனக்கு ஓய்வு வேணாம், அதுக்கு தான். எல்லாரும் கிளம்புங்க.
ஓவியா, உன் புருஷன் மாமியாரு நாத்தனாரு நாத்தனார் புருஷன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு சீக்கிரம் எங்க கூட வாமா.
சரி ஓவியா, போலாம். நீ உங்க அக்கா வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அக்கா வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும், விருந்து சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
பாடி பாடி நாட்டுக்கட்டா வசமா வந்து மாட்டிக்கிட்ட நீதானே. இனிமே உனக்கு நான் தானே. ஐயோ, நம்ம அக்கா பேசுறது, பாடுறது, நடந்துக்கிறது எல்லாமே ஏடா கூடமா இருக்குது. ஏதாவது வேலை பண்ண போதா? சூர்யா, பாத்தீங்களா நமக்கு எத்தனை விதமான விருந்து சாப்பாடுன்னுட்டு. இத போய் வேணா வேணான்னு சொல்ல பாத்தீங்க. நாம வீட்டுல இருந்திருந்தா எங்க ஓவிய அண்ணி இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு பிரதோஷம், இன்னைக்கு கிருத்திகை, இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டு ஏதாவது காரணம் சொல்லி பாதி நாள் நமக்கு சைவ சொத்தையா கொட்டுவாங்க. ஆமா ஆமா, அவ பாதி நாள் சைவ சொத்தையா கொட்டுவா. நீ வேணான்னு தூக்கிட்டு போய் அதை காவால கொட்டுவ பாரு, அதையும் உன் வயிற்றுக்குள்ள தானடி கொட்டுவ. பாத்தியாடி சின்ன பொண்ணு, என் அண்ணன் பையன் சூர்யாவ, அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காதான்னு சொல்லிட்டு அவன் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு தெருவு தெருவா ரோடு ரோடா அலைஞ்சவன் நானு. ஆனா இன்னைக்கு ஒரு அத்தைக்காரி அவன் கண்ணு எதிரிலே நிக்கிற. கண்ணு தெரியுதா பரடி அவனுக்கு? பொண்டாட்டிக்கிட்ட எப்படி இழிஞ்சு இழிஞ்சு பேசுறான் பாரு.
ஆமா கலா, கவனிச்சேன் கவனிச்சேன். ஆயிரம் இருந்தாலும் உன் ரத்த சொந்தண்டி அந்த பையன். ஆனா பேச்சுக்கு கூட உனக்கு எப்படி இருக்கிறன்னு கூட கேட்கலல்ல.
ஏ கலா, அவன் உன்னை எப்படி இருக்கிற அத்தைன்னு கேட்கலன்னுட்டு தானே நீ கவலைப்படுற. சத்த பொருடி, அவனை வந்து உன் காலில் விழ வைக்கிறேன் நானு. இலையில சோத்தை போட்டு வச்சுட்டு என்னடி உங்களுக்குள்ள பேச்சு? சாப்பாடு காத்துக்கிட்டு இருக்குது பாரு, அவங்களால சாப்பிட சொல்லுங்க. ஏம்மா ஓவியா, அப்படியே உன் புருஷனையும் என் மாமியாரையும் பக்கத்துல உட்கார வச்சு அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துருக்கலாம்லம்மா. பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, முதல்ல இவங்க சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்க சாப்பிட்டுக்கிறோம். அதானே, முதல்ல நாங்க சாப்பிட்டு முடிச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் சேர்ந்து கூட சாப்பிடுங்க. இல்ல சூர்யா? ஆமா, ஒரு டவுட், எங்க எதிரில உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த அக்கா எதுக்கு இப்படி தலைவிரி கோலமா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க?
உன் தலை எழுத்த மாத்துறதுக்கு தான் இப்படி தலைவிரி கோலமா உக்காந்துட்டு இருக்கிறா. ஏய் மாலா.
என்ன இது அநியாயம்? என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையும் சாப்பிட உட்கார வச்சுட்டு சோத்துல இருந்து கையெடுன்னு சொல்லுது அந்த அம்மா.
ஐயோ, செத்த சும்மா இருங்கம்மா. இவ ஒன்றும் காரணம் காரியம் இல்லாம சோத்துல இருந்து கையெடுன்னு சொல்லியிருக்க மாட்டா. இந்த மாலா ஒருத்தவங்க முகத்தை 10 நிமிஷம் உத்து பார்த்துக்கிட்டு இருந்தானா அவங்களுடைய பூர்வ ஜென்ம ரகசியத்தை புட்டு புட்டு வச்சிடுவா.
ஆமாமா, எங்க மாலாக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. நான் அப்பவே யோசிச்சேன், இவ ஏன் நல்லா இருந்தவ இந்த தமன்னா பிள்ளைய பார்த்த உடனே தலைவிரி கோலமா இப்படி உத்து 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 பாக்குறாளே நீட்டு.
ஆமால, போன வாரம் கூட இதே மாதிரிதான் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த நம்ம கல்யாணியோடைய மருமகளை உத்து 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 பார்த்துட்டு அவளுடைய ஜாதகத்தை புட்டு புட்டு வச்சால இந்த மாலா.
ஆமாமா, அந்த பிள்ளையோடைய ஜாதகத்தை புட்டு புட்டு வச்சு அதுக்கு ஒரு பரிகாரத்தை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணி வீடு இப்ப கலகலன்னு இருக்குது.
அது மட்டும் இல்லக்கா, நம்ம மாலா சும்மாலாம் ஒருத்தவங்கள முறைச்சி பார்த்து இப்படி தலையை விரிச்சு போட மாட்டா. அவ யார முறைச்சி பார்க்கறாளோ அவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தாதான் இப்படி தலையே விரிச்சு போடுவா.
ஏண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றத பார்த்தாக்கா அப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்ல வரையாடி?
பின்ன இல்லாமலா நம்ம மாலா இப்படியெல்லாம் பண்றா? ஏதா இருந்தாலும் நம்ம மாலா வாயை திறந்தாதான் தெரியும். மாலா,
இருக்கு, இந்த பொண்ணு கிட்ட பிரச்சனை இருக்கு. ஐயோ, என்ன பிரச்சனை மாலா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு, பிரச்சனைய முடிச்சு பிரிச்சு விட்டுடலாம். இங்க பாருங்கம்மா, இதுக்காக தான் நான் இந்த விருந்துக்கு இருந்தாலும் வேணான்னு சொன்னேன். எங்க கேட்டீங்க நீங்க? விருந்து அது இதுன்னு சொல்லி கூட்டுக்கிட்டு வந்துட்டு என் பொண்ணை அசிங்கப்படுத்துறீங்க. நான் பெத்து வச்சுக்கிற பொண்ணு ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு. அது மனசு கஷ்டப்பட்டா எங்களுக்கு தாங்காதம்மா. உங்க விருந்தெல்லாம் வேணாம், நாங்க கூட்டுக்கிட்டு போறோம். ஏய், ஒரு நிமிஷம், நான் சொல்றத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டுக்கிட்டு போ. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நேரம் காலம் ஜாதகம் எல்லாம் நல்லாதான் இருந்துச்சு. ஆனா கல்யாணம் ஆகி எப்போ மாமியார் வீட்டுக்கு போகாம உன் வீட்டோட தங்கனாலோ அப்பவே அவளுடைய தோஷம் உன்னை தாக்கிடுச்சு. அவளுடைய தோஷம் என்ன தாக்கிடுச்சா? ஆமா, இதுக்கு பேரு தாய் வீட்டு தோஷம்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல அவங்க குடும்பத்தோடைய சந்தோஷமே பறி போக போகுது.
தாய் வீட்டு தோஷமா? அது என்னடி தாய் வீட்டு தோஷம் புதுசா இருக்குது? தாய் வீட்டு சீரு தெரியும், தாய் வீட்டு தோஷம்னா?
ஏய் சின்ன பொண்ணு, சும்மா இருடி. அந்த தமன்னாவை பிரிச்சு விடணும்னா வாயில வரதெல்லாம் அடிச்சு விடணும்டி.
அப்புறமா நல்லா கேட்டுக்கோ, உன் பொண்ணுடைய தோஷம் உன்னை தாக்கி உன் வழியா நீ பெத்து வச்சுக்கிறியே ஒரு பையன், ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு, அவனையும் தாக்க போகுது.
ஏ பொண்ணே, என்ன நீ என்னென்னவோ சொல்லி பயமுறுத்துற?
இங்க பாருமா, நான் பயமெல்லாம் முறுத்தல. உன் பொண்ணுகிட்ட சில பிரச்சனையெல்லாம் இருக்குது. அந்த பிரச்சனைய தீர்க்காம நீ மறுபடியும் உன் பொண்ணை வீட்டுக்கு கூட்டுக்கிட்டு போனேன்னு வச்சுக்கோ.
கூட்டுக்கிட்டு போனா என்னம்மா நடக்கும்?
அப்படி வா வழிக்கு. கூட்டுக்கிட்டு போனானா முதல்ல உனக்கு கை காலு வாய் விளங்காம போவான். உன் புள்ளைக்கு கையில இருக்கிற வேலை பறி போவான். அதுக்கப்புறம் உன் புருஷனுடைய,
ஐயோ வேணாம்மா, பயமுறுத்துற மாதிரி எதுவும் சொல்லாதம்மா. போதும் போதும் போதும்.
அப்போ ஆக மொத்தத்துல அந்த குடும்பத்தோடைய நிம்மதியே இந்த தமன்னாவால தரமட்டமா அவ போதுன்னு சொல்ல வரியா மாலா?
ஆமா, அந்த குடும்பத்துடைய நிம்மதி கெட்டு போறதா கெடாம போறதா தா தடிமாடு மாதிரி உக்காந்துட்டு இருக்குதே தமன்னா, அது கையில தான் இருக்குது.
என்னடா இது, தமன்னாவுக்கு வந்த வேதனையும் சோதனையும். சரி, அது அவங்க குடும்ப பிரச்சனை, அவங்க வீட்டுக்கு போய் மெல்ல பேசி தீர்த்துக்குவாங்க. நமக்கு என்ன, விருந்துக்கு வந்தவங்கள காக்க வைக்கலாமா? இங்க பாருங்க ஓவியா மாமியாரே, சீக்கிரமா உங்க பொண்ணுக்கு மாப்பிளைக்கும் விருந்து சாப்பாடை போட்டு முடிச்சு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கம்மா. என்னது வீட்டுக்கு கூட்டுக்கிட்டு போவா? வீட்டுக்கு கூட்டுக்கிட்டு போய் சும்மா இருமா. கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா அம்மா வீட்டுல இருந்து சுருட்ட வேண்டியதெல்லாம் சுருட்டணுமா? போய் மாமியார் வீட்டுல போய் புருஷன் கூட குடும்பம் பண்ண மாட்டேன் இல்லாம அவ என்னவோ தோஷத்தை வாங்கின்னு வந்துக்கிறாளாம். தோஷத்தை அவளால நானு என் புருஷன் என் புள்ள எல்லாம் கெட்டு சீரழியணுமா? அடியே நீ இருடி அம்மா சட்டு சும்மா. அம்மாவா அம்மா? ஏம்மா மாலா, இப்ப நாங்க என்னதாம்மா பண்றது? எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதாம்மா? இருந்தா கொஞ்சம் சொல்லம்மா.
உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு வழியும் இருக்குது, நல்ல ஒரு பரிகாரமும் இருக்குது. நீங்க காதை நல்லா தீட்டி வச்சுக்கிட்டு என் பக்கத்துல வந்து கவனமா கேளுங்க.
அதுக்கு முன்னாடி எங்க வயிறெல்லாம் இங்க காலியா இருக்குது. இதுக்கு மேல உங்களால ஒரு பருக்க சாப்பாட்டை கூட எடுத்து சாப்பிட முடியாது. எதுக்கு கஷ்டப்பட்டு செஞ்ச விருந்து சாப்பாடு வீணா போகணுமே, நாங்களாவது சாப்பிடுறோமே.
என்னத்த சொல்றது? தென்னைய பெத்தா இளநீரு, புள்ளைய பெத்தா கண்ணீரு. அந்த நிலைமையா இருக்குது இந்த தமன்னாவுடைய அம்மா நிலைமை. அவங்க நிலைமை அப்படி இருக்குதுன்றதுக்காக நம்ம நிலைமைய நம்ம குறைச்சிக்க முடியுமா? சோத்த அள்ளி தின்னடி சின்ன பொண்ணு, நமக்கு நிறைய வேலை கிடக்குது பாரு.